இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தரிடத்திலே ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒரு கணவனாரோடு நீங்கள் யுத்தம் பண்ணலாம், மனைவியோடு யுத்தம் பண்ணலாம், சொந்தங்களோடு யுத்தம் பண்ணலாம், சில மனிதர்கள் மத்தியிலே நீங்கள் யுத்தம் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஐயோ, நாளைக்கு என்ன செய்வேன், என்ன பேசுவேன், யார் எனக்கு துணை செய்வார்கள்? ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இந்த யுத்தம் உன்னுடையது என்று நீ நினைத்து நீங்கள் அதற்காக பிரிப்பரேஷன் ஆகலாம். நீங்கள் அதற்காக என்ன செய்வேன் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். யாரையாவது ஒருவரை என்னோடு கூட துணைக்கு அழைக்கலாமா? யாராவது என்னோடு பேசுவாங்களா? எனக்காக யாராவது வழக்காடுவார்களா? ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார், இந்த யுத்தம் உன்னுடையது இல்ல மகளே, இந்த யுத்தம் உன்னுடையது இல்ல மகனே, இந்த யுத்தம் என் தேவனுக்குரியது. இந்த வசனம் யோசபாத் என்கிற ஒரு ராஜா, அவனுக்கு விரோதமாய் கிட்டத்தட்ட 3 ராஜாக்கள் வந்து ஏராளமாய் இவனுக்கு விரோதமாய் அவர்கள் எழும்பி வருகிறார்கள். அப்போ ஒரு கூட்ட ஜனங்கள் வந்து சொல்லுகிறார்கள், கடலுக்கு அந்த பக்கத்திலிருந்து ஒரு பெரிய இராணுவ கூட்டம் உன்னை சுற்றி வளர்கிறது. இத்தனை லட்சணம் ஜனங்களுக்கு முன்பாக நீங்கள் எப்படி நிற்கப் போகிறீர்கள்? உங்களால் எப்படி இதை ஜெயிக்க முடியும்? அப்பொழுது யோசபாத்